செல்லம்மா சீரியல்ல இப்போ சித்து மேகா கையை பிடிச்சி இழுத்துட்டு வராரு. ஜானகி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி மாணிக்கத்துக்கிட்ட சொல்லி செல்லம்மாவை கடத்திட்டு வர சொன்னதே மேகா தான் அப்படின்னு சொல்ல, என்னப்பா மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்குறாங்க. அப்போ வந்து ஆமாம்மா அப்படின்னு சொல்லும்போது ஜானகி சொல்கிறாங்க, இல்லை நீ பொய் சொல்கிற, நீ சொல்கிறத நான் நம்பவே மாட்டேன், மேகா அப்படி பண்ணியிருக்கவே மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் செல்லம்மா அண்ட் லக்ஷ்மி மகேந்திரன் எல்லாருமே ரொம்ப பெரிய ஷாக்கிங்கில் இருக்காங்க. அப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் சொல்கிறாரு. மேகா என்கிட்ட பேசின எல்லா காலும் ரெக்கார்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டிங்கும் போட்டு காமிக்கிறாரு. நீ வந்து செல்லம்மாவை கடத்திட்டு போயிரு, இலங்கைக்கு போயிட்டு அங்கேயே வச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, மலரோ செல்லம்மாவோ இனிமேல் வரவே கூடாது, இதை மட்டும் நீ பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் தான் அப்படின்னு மேகா பேசுறது அந்த ஒரு ரெக்கார்டிங்கில் இருக்குது. இதை கேட்டுட்டு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அடுத்து ஜானகி இதை பார்த்துட்டு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.